ஒரு கோடி ரொட்டி படையல். கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டம் முகலகோடா கிராமத்தில் உள்ள கோவில் திருவிழா ஒன்றில் ஒரு கோடி ரொட்டியை படையலிட்டு பெண்கள் வழிபாடு நடத்தினர். முன்னதாக வீடுகளில் தயாரித்த ரொட்டிகளை தேசிய கொடியின் மூவர்ண நிறத்திலான துணிகளில் கட்டி தலையில் சுமந்தபடி பெண்கள் ஊர்வலமாக சென்றபோது எடுத்த படம். முன்னாள் பிரதமர்கள் நரசிம்மராவ், சரேன் சிங், விஞ்ஞானி சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது பிரதமர் மோடி அறிவிப்பு. இஸ்லாமாபாத் பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தல். இம்ரான்கானின் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் முன்னிலை. திருவள்ளூர் பிப்ரவரி பத்து. திருவள்ளூரில் அண்ணாமலை நடைப்பயணம். ஐந்து பேரிடம் ரூபாய் ஒன்னே முக்கால் லட்சம் அபேஸ். மும்பை பாரத ரத்னா விருது அறிவிக்கும் நேரத்தில் மோடி அரசு சாவர்கர், பால் தாக்கரேயை மறந்துவிட்டது. உத்தவ் சிவசேனா குற்றச்சாட்டு. புதுடெல்லி குடும்பத்துக்கு முன்னுரிமை அளித்து நாட்டை நெருக்கடியில் தள்ளியது காங்கிரஸ் அரசு. சாம்பல் ஆக்கிய நிலக்கரியை வைரம் ஆக்கினோம். மக்களவையில் நிர்மலா சீதாராமன் பேச்சு. மக்களவையில் வெள்ளை அறிக்கை மீதான விவாதத்தால் நிர்மலா சீதாராமன் பேசிய போது எடுத்த படம். ஓசூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு பொதுமக்களிடம் கருத்து கேட்பு. மாற்றுத்திறனாளியிடம் கனிமொழி எம்பி கோரிக்கையை கேட்டறிந்த போது எடுத்த படம். புது டெல்லி உலக நாடுகளில் முதல் இடம். இந்தியாவில் தொண்ணூற்றி ஏழு கோடி பேருக்கு வாக்குரிமை. ரெண்டரை கோடி பேர் புதிய வாக்காளர்கள். நாகர்கோவில் பா ஜனதா கூட்டணியில் சேர்வது முதலையின் வாயில் அகப்பட்டதற்கு சமம். அமைச்சர் மனோ தங்கராஜ் காட்டம்.
திண்டுக்கல் தேமுதிக கட்சி பதினாலு தொகுதிகளை கொடுப்பவரோடு தாராளமாக கூட்டணி சேரலாம், ப. ஜனதா கருத்து. சென்னை சென்னை மயிலாப்பூரில் ப. ஜனதா தேர்தல் அலுவலகத்திற்கு சீல். கோவை மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வாக்குறுதியாக அளிக்கப்படும். திமுகவின் தேர்தல் வியூகம் ரகசியமானது, அமைச்சர் முத்துசாமி பேட்டி. சென்னை தேர்தல் அறிக்கை தொடர்பாக தமிழக ப. ஜனதா இன்று முதல் கருத்துக்கள் கேட்பு. பெங்களூர் ஜே பி நட்டாவை அடுத்து பிரதமர் மோடியுடன் நடிகை சுமலதா எம்பி சந்திப்பு. மண்டியா தொகுதியில் மீண்டும் போட்டியிட தீவிர முயற்சி. டெல்லியில் பிரதமர் மோடியை சுமலதா எம்பி நேரில் சந்தித்து பேசியபோது எடுத்த படம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று உரிமையை மீட்பதே இலக்கு, ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. ராமநாதபுரத்திற்கு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டத்திற்கு வந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிரேன் மூலம் ஆள் உயர மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்ட போது எடுத்த படம். புதுடெல்லி பிரதமர் மோடியுடன் ஜெகன் மோகன் ரெட்டி சந்திப்பு. அமித்ஷாவுடன் சந்திரபாபு நாயுடு பேசிய நிலையில் ஆந்திர அரசியலில் பரபரப்பு. பிரதமர் மோடியை ஆந்திர முதல் மந்திரி ஜெகன் மோகன் ரெட்டி சந்தித்த போது எடுத்த படம். சென்னை ஆற்றுப்படை அறக்கட்டளை சார்பில் நீட் தேர்வுக்கான ஒரு நாள் இலவச பயிற்சி முகாம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். திருவனந்தபுரம் மாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை பதிமூணாம் தேதி திறப்பு.
செங்கல்பட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கும் முகாம் கலெக்டர் தொடங்கி வைத்தார். குடற்புழு நீக்கத்திற்கான மாத்திரைகளை மாணவிகளுக்கு மாவட்ட கலெக்டர் அருண் ராஜ் வழங்கிய போது எடுத்த படம். கேளம்பாக்கம் வீட்டின் பூட்டை உடைத்து பதினெட்டு பவுன் நகை திருட்டு, வாலிபர் கைது. செங்கல்பட்டு காட்டுப்பன்றி தொல்லைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும், விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை. மறைமலை நகர் ஹெல்மெட் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கு விழிப்பு உணர்வு. மாணவ மாணவிகளுக்கு விருது. மதுராந்தகம். செங்கல்பட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேளாண் உற்பத்தி குழு கூட்டம். வாலாஜாபாத் பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு எழுதுபொருட்கள் தொகுப்பு எழிலரசன் எம்எல்ஏ வழங்கினார். ஆலந்தூர் கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு. Chengalpattu junior red cross plus விழிப்புணர்வு பேரணி. ஆலந்தூர் சென்னை விமான நிலையத்தில் இருந்து தாய்லாந்துக்கு கடத்த முயன்ற ரூபாய் ரெண்டே கால் கோடி வைரம் பறிமுதல். மதுராந்தகம் குடும்ப தகராறில் விபரீதம், தொழிலாளியை கட்டையால் அடித்து கொன்ற அக்காள் கணவர் சரவணன். காயார் அதிமுக கவுன்சிலர் கொலை வழக்கில் மேலும் இரண்டு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. சென்னை பிப்ரவரி பத்து பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம், குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்வோம், போலீஸ் கமிஷனர் பேட்டி.
வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளி மாணவிகளுக்கு குடற் புழு நீக்க மாத்திரை வழங்கும் முகாம் கலெக்டர் தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவிகளுக்கு குடற் புழு நீக்க மாத்திரையை கலெக்டர் கலைச்செல்வி மோகன் வழங்கிய போது எடுத்த படம். திருவிக்கா நகர் மது போதையில் மாடியில் இருந்து தவறி விழுந்தவர் பலி. சென்னை தண்டவாள பராமரிப்பு பணி. சென்னையில் நாற்பத்தி நாலு மின்சார ரயில்கள் நாளை ரத்து, தெற்கு ரயில்வே அறிவிப்பு. மதுரை கடல் அட்டை பகுதுக்கவருக்கு நிபந்தனை ஜாமீன். வண்டலூர் பூங்காவுக்கு ரூபாய் இருபதாயிரம் செலுத்த வேண்டும், மதுரை ஐகோர்ட் உத்தரவு. மதுரை காப்புக்காடு பகுதியில் தனிநபருக்கு பட்டா வழங்க முடியாது, மதுரை ஐகோர்ட்டில் அரசு தரப்பு தகவல். திண்டுக்கல் ஆட்டோவில் வியாபாரி தவற விட்ட நகை மீட்பு. திருப்பத்தூர் டேங்கர் லாரி கவிழ்ந்து சாலையில் வெள்ளமாக ஓடிய தார். திருப்பூர் அவிநாசியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசிய போது எடுத்த படம். அவிநாசியில் கண்டன ஆர்ப்பாட்டம். எம்ஜிஆரை இழிவாக பேசிய ஆ ராசாவை டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பேச்சு. கோவை நகைப்பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் பயங்கர தீ, பல லட்சம் பொருட்கள் எரிந்து நாசம். நகைப்பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் தீ விபத்து காரணமாக அந்த பகுதியே புகைமண்டலமாக இருந்த காட்சி. ராமநாதபுரம் செல்போன் கோபுர உச்சியில் தூக்கிட்டு தொழிலாளி தற்கொலை. கீழே இறங்கும்படி போலீசார் கெஞ்சி கேட்டும் விபரீதம் முடிவு. காதலர் தின கொண்டாட்டத்திற்காக ஓசூரில் இருந்து வெளிநாடுகளுக்கு பறக்கும் எழுபத்தி அஞ்சு லட்சம் ரோஜா மலர்கள். ஓசூர் அருகே தாசரிப்பள்ளி கிராமத்தில் ஏற்றுமதிக்கு தயாராக வைத்துள்ள ரோஜா மலர்கள்.
புதுக்கோட்டை கடன் பிரச்சனையில் பயங்கரம். அரசு பள்ளி ஆசிரியையை கொன்று எரித்த சக ஆசிரியர். ஆசிரியை தீபா, ஆசிரியர் வெங்கடேசன்.